ஐயா வணக்கம்.
ஐயா
இன்னைக்கு உலகளவில் கலாச்சாரம், பண்பாடு இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாட்டிலையும், ஒரு நாட்டுக்குள்ள மாநிலங்கள்லேயும், அந்த மாநிலங்களுக்குள்ள மா மாவட்டங்களுக்கு அளவுலையும் கிராம அளவுலையும் கலாச்சாரத்தில் அவங்கவுங்க பழக்க வழக்கங்களில் மாறுபாடுகள் உண்டு. ஆனாலும் நம்ம தமிழர் முறைகளில், வணக்க முறைகளில், அதாவது இயற்கையை வழிபடுவது அல்லது இறைவனை வழிபடுவது என்ற முறையில் பஞ்சபூதங்களை நம்ம வழிபட்டது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி வந்து நீரை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரமும் நம் தமிழர்களிடத்தில் அது நீண்ட காலமாக இருக்குது. அதை பற்றிய விளக்கம் நமக்கு வேணும். ஏன்னா இந்த நீரை வழிபடுவது இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா உ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் காசி அந்த அது புனித நதியில் நீராடுறது, அந்த அதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஜலசமாதி, அதாவது அதுக்குன்னு சில இதெல்லாம் வந்து முறைகள் வச்சுருக்காங்க. அப்படியே ஜலசமாதி இப்படி இந்த மாதிரிலாம் சில இதெல்லாம் அங்கே வந்து பயன்படுத்தி அந்த மாதிரியான வழிமுறைகள் வாழ்க்கை முறைகளை பின்பற்றி வர்றதும், ரெண்டாவது இப்போ இன்றைக்கி வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி கும்பமேளான்னு சொல்லி நீரினுடைய வழிபாட்டை வந்து அங்கே வந்து முக்கியத்துவமாக காட்டிட்டு இருக்கிறோம். அதில் பல கோடி மக்கள் வந்து அங்கே ஒன்றா போனதும் பார்த்தோம். அதில் இந்த நீரை வழிபடக்கூடிய இந்த முறைகளில் கூட்ட நெரிசலில் பல நூறு பேருக்கு மேலே பல நூறு பேருக்கு மேலே இறந்து போனவர்கள் உண்டு. அப்போது நீரை வழிபடுவது சார்ந்த ஒரு வணக்க முறை அல்லது ஒரு பழக்க முறை தமிழர்களிடத்தில் எப்படி இருந்தது, எப்படி அதை நாம் இந்த மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்ல முடியும்? அதை நம்ம சொன்னோம்னா இவங்களுக்கு இந்த இப்போ இருக்கிற ஜ காலத்துக்கும் வருங்காலத்தினுடைய சந்ததியினருக்கும் இது பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைய தினம் வந்து உலக நீரை வந்து பாதுகாக்கக்கூடிய, அதாவது உலக நீர் தினமான இன்று நாம் இந்த கருத்தை நம்ம பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம்.
வணக்கம். அதாவது ஐம்பூதத்தினுடைய ஒன்றாக விளங்கக்கூடிய நீர் குறித்த வரலாற்று தடங்கள் தமிழில் மிக உண்டு. மனித நாகரிகம் சொல்லத்தக்க வளர்ச்சி பெறுவதற்கு நீரினுடைய அடிப்படை தேவை மிகவும் முக்கியமானது, முதன்மையானது. அப்படியான பார்வையில் தமிழர்கள் ஐம்போத நெறி, அதாவது இயற்கையினுடைய வழிபாடு அப்படிங்கிற அடிப்படையில் நீரை வழிபடுவதற்குரிய அனைத்து விதமான மண் சார்ந்த உரிமை தமிழர்களுக்கு மிகுதியாக உண்டு. உலகம் முழுவதும் பழங்குடியினருடைய வழிபாட்டில் இருந்தாலும் தமிழகத்திற்கு அது தனித்தது ஒரு சிறப்பு உண்டு. காரணம், மனிதகுலம் தோன்றியது நம்முடைய மண்ணில்தான். அதே போல் குறிஞ்சி நில வாழ்வு நீங்கி பயிரை விளைவித்து உண்ணக்கூடிய முல்லை நிலம், மருத நிலம் சார்ந்த வாழ்வு முறைக்கு தமிழர்கள் நகர்ந்த பொழுது இன்றைக்கு நாம் வேணு வேண்டுகிற இடங்களில் நீரை நம்மால் தருவிக்கிற வாய்ப்பு கூட உண்டு. பள்ளத்திலிருந்து மேட்டு நோக்கி கூட இன்றைக்கு நம்மால் இயந்திரங்கள் உதவியால் தண்ணீரை கொண்டு செல்ல முடியும். ஆனால் அன்றைக்கு இயற்கையாக சிற்றோடைகள், குளங்கள், ஊருணிகள் நிறைந்த பகுதியில்தான் மனிதர்கள் குழுமி வாழ்ந்தார்கள். நீரை தேக்குவதற்கு எங்கே தேங்கி இருக்கிறதோ அங்கு நாகரிகம் தொடங்கியது. உலக நாகரிகம், நதிக்கரை நாகரிகம் என்பது புகழ்பெற்றது. அப்படி இன்றைக்கு உலகம் வியந்து பார்க்கக்கூடிய கீழடி நாகரிகம் என்பதும் வைகை நதி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், நம்முடைய நொய்யல் ஆறு நாகரிகம், பவானி நொய்யல் ஆறு, தாமிரபரணி, இப்போ நெல்லையப்பர் குற்றாலம் இது மாதிரியாக இருக்கிற தாமிரபரணி, இப்படி நதிகள் தோன்றிய நதியினுடைய வரப்புகளில் தமிழர்கள் மிகுதியாக வாழ்ந்தார்கள். அங்கு பயிரை விளைவித்தார்கள். பள்ளம் கண்ட இடத்தில் நீர் தேக்கியவர்கள் பயிர் செய்தார்கள் என்று ஒரு நூல். அதாவது குளத்தை வெட்டுவது, நம்முடைய வாய்க்கால்களை சீரமைப்பது, ஏரிகளை புதிதாக அமைத்து கொடுப்பது என்பது ஒவ்வொரு ஆட்சியாளருடைய தன்னுடைய வாழ்நாள் கடனாக நகர்த்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நீர்நிலைகளை பாதுகாப்பது என்பது தமிழருடைய தலையாய கடமைகள் ஒன்றாகவே கருதியிருக்கிறார்கள். அப்படி முதன் முதலாக நீரை பயன்படுத்தி நீரை தேக்கியது தமிழ். நீரினுடைய அருமையை உணர்ந்தவர்கள் நாம். காரணம், கங்கை போல யமுனை போல மிகப்பெரிய ஜீவநதிகள் தமிழகத்தில் அவ்வளோ பெரிய நதிகள் இல்லை. நம்முடைய காவிரி, வைகை, தாமிரபரணி, நொய்யலாறு உள்ளிட்ட கங்கை யமுனை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதனுடைய அளவு முறை சற்று குறைவு, அதற்காக சொல்கிறோம். அப்போது நதியினுடைய தேவை, அதாவது நீருடைய தேவை அதிகம், ஆனால் அளவு சற்று குறைவாக இருக்கிறது. கங்கையும் யமுனையும் சிந்து ஆறுகளை பார்த்திங்கன்னா இப்போ பாகிஸ்தானில் தொடங்குது இல்லையா சிந்து நதி, அதனுடைய ஒப்பீடை பார்க்கிற பொழுது நமக்கு பெரிய ஜீவநதி என்பது காவிரி தான். அப்போ நீரினுடைய அருமையை உணர்ந்த அடிப்படையிலையும் வாழ்வுக்கு அடிப்படையாக நீர் இருக்கிறது என்பதை உணர்ந்ததுனாலையும் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மன்னர்கள், நம்முடைய அடுத்தடுத்து வந்த சிறு குறுநில மன்னர்கள், இவர்கள் அனைவரும் நீருடைய தேவையை உணர்ந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகப்படியான ஏரிகள் நிறைந்த மாநிலம் என்று சொன்னால் தமிழ்நாடு தான். ஏறத்தாழ பொதுப்பணித்துறையினுடைய கட்டுப்பாட்டில் ஒரு முப்ப ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏரிகள் இருப்பதாக நம்முடைய நீரியல் வல்லுநர் ஐயா பழ கோமதி நாயகம் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஏன்னா உயர் நீதிமன்றம் நம்முடைய அணைகள் பாதுகாப்பு குறித்தும் நீர் நதிநீர் நீர்நிலைகள் பாதுகாப்பு குறித்துக்குமாக நியமித்த ஒரு வல்லுநர் குழுவில் தானாக முன்வந்து ஐயாவை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள். தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஒரு நீரியல் வல்லுநர் அவர்கள் குறிப்பிடுகிறார், முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏரிகள், மிகப்பெரிய ஏரிகள் இருக்கிறது இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார்கள். ஏன் மற்ற மாநிலங்கள் இந்தியாவை காட்டிலும் தமிழகத்தில் ஏரிகள் மிகவும் இரு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை நாம் சற்று சிந்திக்கணும். காரணம், நான் முன்பு குறிப்பிட்டது போல பெரிய ஜீவநதிகள் தமிழகத்தில் இல்லை. அப்போது நமக்கு மழைக்காலங்களில் வரக்கூடிய நீரை தேக்கி ஒரு ஆண்டு முழுவதும் பயன்படுத்த வேண்டிய தேவையை உணர்ந்திருந்தார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இவ்வளவு நீர்நிலைகள் உருவாக்கிய காரணம். நீங்கள் ஸ்ரீவைகுண்டம் ஏரி பார்த்தீங்கன்னா அணை, ஸ்ரீவைகுண்டம் அணை மிக பிரம்மாண்டமானது. நம்முடைய ராஜராய ராஜேந்திர சோழன் கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் என்று புகழத்தக்க பெரும் கடற்படைக்கு சொந்தக்காரன ராஜேந்திர சோழன் கங்கை வரை படையெடுத்து வென்றதனுடைய நினைவாக பொற்குடங்களில் கங்கை நீரை யானை மீது சுமந்து வந்து இங்கு புதிதாக கட்டுவித்த சோழ தலைநகரமாக இருக்கக்கூடிய கங்கை கொண்ட ஜெயங்கொண்டத்தில் அவர் புதிய ஏரியை வெட்டி அது அதற்கு சோழ கங்கம் என்று பெயரும் சூட்டினார்.
ம்.
படை, அதாவது ஆட்சியினுடைய விரிவாக்கம், நாடு பிடிப்பதல்ல நம்முடைய நோக்கம். ஆனால் அன்றைக்கு தேவை கருதி அது இந்த பகுதியில் ஒரு ஒரு பெரும், அதாவது அது நம்முடைய ராஜ்ய விரிவாக்கம் அந்த மக்களுடைய பாதுகாப்பு கருதி அவர்கள் அப்படியான நிலையில் இருக்கும்போது அங்கே அங்கே நம்முடைய படிநிலை ந நிகர அதிகாரிகள் நியமித்துட்டு ஆட்சி அங்கேருந்து வரிகளை மட்டும் வசூலிப்பாங்க. யாரும் எல்லோரும் வந்து கப்பம் கட்டுற மாதிரி கிடையாது. வரிகள் அந்த பகுதியில் இருக்கிற வரிகளை ஒரு கணிசமான தொகை நமக்கு கிடைக்கும். அப்போ படை நடத்துவதற்கு அல்லது வந்து நீர்நிலைகளை மேம்படுத்துவதற்கு, மெய்யியல் அதாவது அறநிலையங்களை உருவாக்குவதற்கு இதுதான் மூலதனமாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு போல் விரிவான ஜனநாயக மரபு அன்பு அன்றைக்கு இல்லை.
ம்.
ஆனால் தாங்கள் சென்ற பகுதியில் தொடர்ந்து படை நடத்தி வென்றாலும் கூட அங்கு நமக்கான உயர் அதிகாரிகளையுமே தருவாங்க. அது நம்முடைய நம்முடைய ஆட்சிக்கு உட்பட்டதாக இருப்பார்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு வரி செலுத்தினால் போதும். அப்போ அரசு இங்கேயே இருக்கும். அங்கே நிகர்நிலை அரசு, அதாவது ஒரு படிநிலை அரசுன்னு சொல்கிறது, அப்படியான நிலையில் உருவாக்குனாங்க. அப்போ அப்படிப்பட்ட ராஜேந்திர சோழன் கங்கை, அதாவது சோழ கங்கத்தை உருவாக்கினார். சோழமாதேவி என்று மது மதுராந்தக சக்கரவர்த்தி அவர்கள் கூட இன்றைக்கி சென்னை மதுராந்தக ஏரி உங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கிறது சென்னை செல்லக்கூடிய அனைத்து விதமான பயணிகளும் அதை கவனிக்கலாம்.
ஆமாம்.
சென்னை உள்ள நுழையும் பொழுது நம்ம வரவேற்கிறது மதுராந்தக ஏரிங்க. அதே போல் புழல் ஏரி, இப்படி அனைத்து ஏரிகளும் அங்கே செம்பரம்பாக்கம் தண்ணீர். இளையராஜா தன்னுடைய பாடலில் கூட ஒரு பாடலில் எந்த நதியை குடிச்ச தண்ணீரை குடிச்சிருந்தாலும் செம்பரம்பாக்க தண்ணீர் குடித்து வளரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ செம்பரம்பாக்கம் ஏரி இன்னைக்கு சென்னையினுடைய குடிநீர் தேவையை அடிப்படையாக வைத்திருக்கிறது. ஏன்னு கேட்டால் ஒரு மழை அளவை ஒரு வடிவமைத்து, அதாவது கணக்கிட்டு பார்க்கிற பொழுது ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்கு உரிய கால அளவுக்குத்தான் மழை பெய்கிறது அப்படின்னு ஒரு ஒரு புள்ளி விவரம் தெரிவிக்குது. இப்போ கோடை காலம் மற்ற நாட்கள் மா ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் மழைப்பொழிவு இருந்தாலும் கூட இந்த மொத்த அளவு ஆண்டினுடைய அளவுகளில் நமக்கு இருபத்தி எட்டு நாட்கள் பெய்யக்கூடிய அளவு தான் ஆண்டு முழுவதுக்கும் நம் தேவையை தேக்கிறோம். இதை உணர்ந்து தான் நம்முடைய மன்னர்கள் ஆட்சியாளர்கள் நமக்கு நித நதிகளை உருவாக்கி கொடுத்தாங்க. இப்போ நமக்கு பக்கத்தில் இப்போ நம்ம வாழ்கிற இப்போ நான் இப்போ நம்ம நயனாமலை அடிவாரத்தில் இருக்கிறோம். இங்கே இருக்கிற பூச்சத்திரம் பார்த்தீங்கன்னா இங்கே அதன் பக்கத்தில் ஏகே சமுத்திரம்னு ஒரு ஊர் க நெடுஞ்சாலையிலே இருக்குது. அதை ஒரு நாள் என்னடா சமுத்திரம்னு இருக்கே அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்குறப்ப தான் அனந்த
சமுத்திரம்னா அது வந்து கடலுக்கு சொல்கிறது, கடலுக்கு தான் சமுத்திரம்னு சொல்கிறோம்.
ஆமாம் கடல், ஆமாம் ஆமாம். ஆனால் அங்கே போதமலை அடிவாரம், இந்த பக்கம் கொல்லிமலை தண்ணீர், இதெல்லாம் வந்து பேளுக்குறிச்சியிலேருந்து வரக்கூடிய தண்ணீரெல்லாம் பல்வேறு வகையில். ஏன்னா இப்போ அதனுடைய தொடர்ச்சி, கொல்லிமலையுடைய தொடர்ச்சி தான் போதமலைங்க. இங்கெல்லாம் வரக்கூடிய தண்ணீர் கா கால் காவிரின்னு சொல்கிற காக்காவிரி வழியாக வந்து ராசிபுரம் கோனேரிப்பட்டின்னு இருக்கும். அந்த நதிகளில் அங்கேருந்து
கால் காவேரினா முழு காவேரியினுடைய ஒரு கா ஒரு கால் கால்வாசி.
ஆமாம், கால் கால் என்பது கால் என்பது காற்று அப்படிங்கிறது கொண்டது. நடந்து செல்ல கடந்து செல்வதற்கு பயன்படுது காலுங்க. உடல் உறுப்பில் இருக்குது, க கடந்து செல்வதற்கு பயன்படுறதுனால இதற்கு கால் என்று பெயர்.
ம்.
கால் என்பது காற்றும், காற்று போல வேகமாக கூட ஓடி ஓடியது அப்படின்னு கூட பொருள் இருக்கும்.
அந்த மாதிரி
கால் காவிரின்னு பேர்.
நான் என்ன நினச்சேன், காவிரியில் ஒரு கால்வாசி அளவுக்கு தண்ணி வரும்
அப்படி அப்படி அந்த அளவு முறையிலையும் கூட நாலில் ஒரு மடங்கு தண்ணீர் வரும் அப்படின்னு கூட நம்ம புரிந்து புரிந்துக்கலாம்.
கணக்கில். ஆ.
அப்போது அங்கிருந்து வந்து தான் அந்த கோனேரி அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்கும், கோனேரிப்பட்டி.
ம்.
அந்த ஏரி நிரம்பணும்.
ஆமாம்.
அந்த ஏரி நிரம்புற பிறகு தட்டாங்குட்டை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. பாருங்க, அந்த அந்த அது நிரம்பி அணப்பாளையத்துக்கு வரணும். அணப்பாளையம் நிரம்பிச்சுன்னா ஏகே சமுத்திரம். இதுதான் ஏகே சமுத்திரம் வந்து அனந்த கிருஷ்ணராய சமுத்திரம்னு பேருங்க. அனந்த கிருஷ்ணராய சமுத்திரங்கிற ஒரு பெயர் ஏகே சமுத்திரமாகி, அந்த ஏகே சமுத்திரத்தில் அண்மையில் ஒரு நிகழ்வு என்ன நடந்ததுன்னா, நம்முடைய அந்த சிவன் கோவில் ஒன்று இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு நீர்நிலை போல் உருவாக்கியிருக்கிறாங்க.
ஏகே சமுத்திரம். ஆமாம், இருக்கு.
பொதுப்பணித்துறை சார்பு உருவாக்கி இப்போ அண்மையில் அதற்கு ஒரு விழா கூட எடுத்தாங்க. அது என்ன, புதிய நீர்நிலைகளை உருவாக்குவது அப்படின்னு. அப்போ ஒரு வியப்பானது விந்தை என்னென்னா, சமுத்திரத்துக்குள்ளே புதிதாக அந்த இடத்துக்குள்ளே நாம் வந்து ஒரு சின்ன குட்டையை உருவாக்கியிருக்கோம்.
ம்.
நம்முடைய பொதுப்பணித்துறையோ அல்லது மற்ற கவனக்குறையில் பாருங்கள், ஒரு சமுத்திரம், அந்த இடமும் சமுத்திரம், அதற்குள்ளே ஒரு சின்ன குட்டை உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்.
அது இன்னைக்கு வந்து அரசு பார்வைக்கு வந்திருக்கு, அதிகாரியுடைய பார்வைக்கு. இந்த மாதிரி நிலைமையில் இருக்கும். அப்போ ஏரிகளை உருவாக்குறது ஏன் தேவைன்னா, இந்த நீரை பாதுகாக்கணும். நீர் தான் நமக்கு வந்து தொடர்ந்து விளைச்சலை கொடுக்கும். பண்டமாற்று உணவு உற்பத்தியில் தண்ணீர் அடைகிற பொழுது தான் வாழ்வு வந்து நம்ம செம்மையாக அமையும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வறுமை தாண்டவம் ஆடுறதுக்கு அடிப்படை நீர் பற்றாக்குறை தான். நிலப்பற்றாக்குறை, நீர் பற்றாக்குறை, இது இரண்டு ஏற்பட்டால் ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டுரும். உழைப்பு பற்றாக்குறை ஏற்பட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் மக்கள் இடம்பெயர்ற நிலைமை வந்துடும்.
ம்.
அப்போது இந்த இடம்பெயர்வுலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அன்றைக்கு அந்தந்த பகுதியில் மக்கள் வாழணுங்கிறதுக்காக நீர்நிலைகளை பாதுகாத்துருக்குறாங்க. அப்படியான ஒரு பெரு நிகழ்வுக்குரியது. நீரின்றி அமையாது எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்னு அந்த திருக்குறள். வான்புகழ் கொண்ட வள்ளுவர் வந்து நீரினுடைய தேவை, நீர் தான் உலகம்.
ஏன்னா நெல்லும் உயர்ந்தே நீரும் உயர்ந்தே மன்னன் ம மலர்தலை உலகம் அப்படிங்கிறார். ம மன்னன் அவருடைய அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த உலகம் இருக்கிறது அப்படின்னு ஒரு பழம்பாடலுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா மக்கள் பல்வேறு விதமான நடைமுறையில் இருப்பாங்க. அவரோட தனி தனி தேவை, தன்னுடைய வாழ்வு, அவருடைய நடவடிக்கையின் காரணமாக ஒரு கவனக்குறைவு நிறைய இடத்துல இருக்கும். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இவர்களை செம்மைப்படுத்தணும். ஒவ்வொருடைய சிறப்பும் நீங்கள் காமராசருடைய ஆட்சி அப்படின்னு ஒன்று மனதுக்கு தோன்றுச்சுன்னு சொன்னால், ஒன்று கள்ளிக்கூடங்களை அணைத்தது, உருவாக்கி கொடுத்தது, இன்று ஒன்று அணைகளை உருவாக்கியது. இன்னைக்கு அவருடைய பொ பொற்கால ஆட்சின்னு சொல்லுவாங்க காமராஜர் ஆட்சியை. அவருடைய ஆட்சியினுடைய ஆகச்சிறந்த நடவடிக்கை என்பது அணைகளை கட்டினார். குறிப்பாக சாத்தனூர் டேம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற மண்ணை பயன்படுத்தி அங்கேயே கட்டினது. நீங்கள் நிறைய பொருட்கள் அங்கேயும் கொண்டு போவாங்க வருவாங்க. ஆனால் ஐயா சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து எல்லாம் பழங்காலத்தில் தமிழர்கள் இப்படி தான்ப்பா கட்டினாங்க, நீங்கள் வந்து இங்கே இருக்கிற மண் அள்ளி போட்டு கல் மண் வச்சுங்க நிரப்பி அந்த மதகு திறப்பதற்கு தான் கருங்கல்ல கட்டப்பட்டிருக்கு அந்த கதவணைகள்லாம். மற்ற முழுவதும் மண்ணால் அணை கட்டப்பட்ட அணை என்று இருப்பது நம்முடைய சாத்தனூர் அணை, நவீன வரலாறு. அப்போ இது அதற்கு முன்னதாக கல்லணையெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ ஏன் காமராசரை செய்தார்னா, அந்த பகுதியில் இருக்கிற அதாவது வேளாண் தொழிலாளர்கள் அல்லது அதை ஒற்றிய, ஏன்னா ஒரு தொழில் என்பது அதை ஒற்ற ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கானது அல்ல. சங்கிலி தொடர் போல் அனைத்து விதமான தொழில் தொழிலும் அங்கேயே நடக்கிற பொழுது மக்கள் இடைப்பெயர்ச்சி நடக்காது. அங்கங்கே இருக்கிற மக்கள் அந்த இடத்துல வாழ்ந்துட முடியும். அப்படியான நிலையில் காமராசர் முன்னெடுத்தாங்க. நம்முடைய நீங்கள் வந்து சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பிட்டுக்கு மண் சுமந்தார்னு ஒரு ஒரு திருவிளையாடல் உண்டு. வைகை நதிக்கரையில் அன்றைக்கு காற்றாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து போகிற பொழுது கரையை வந்து ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற அந்த குடிபாட்டு உரிமை மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் எத்தனை அடிக்கு கட்டணுன்ட்டு ஒரு மரபை வந்து மன்னன் விதிக்கிறாரு. அதற்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வந்தி தேவி வந்தி பாட்டி அப்படிங்கிற அவங்களுக்கு அந்த குடும்பத்தில் இளைஞர்கள் இல்லை. அப்போ ஆனாலும் மன்னருடைய ஆணையை நிறைவேற்றணும்னு அவர்கள் துடிக்கிற பொழுது ஒரு ஒரு இளைஞர் வர்றார். அம்மா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னு அதனுடைய திருவிளையாடல். அப்போ வைகைக்கரை நதிக்கரையை வந்து மன்னர் ஆணைக்கு இணங்க மக்கள் கட்டமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாற்று செய்தியை மன்னர் ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாரு.
ம்
ஒவ்வொரு குடியுரிமைக்குரிய மக்களும் அதை பின்பற்றணும்.
ம்
இப்போ வாரிசற்று இருக்கக்கூடிய அந்த வந்தி இதை வந்தி கிழவியும் தனக்கான ஒரு இளைஞன் வந்தால் பரவாயில்லங்கிற பொழுது மானிட சட்டை தாங்கி இறைவனே தோன்றி அந்த கரையை அடைக்கிறார். அப்போது ஒரு இலக்கியங்கள், அதாவது நம்முடைய கடவுள் வழிபாட்டினுடைய இலக்கியங்களில் கூட அந்த நீரினுடைய தேவையும் அந்த நதியினுடைய தேவை, அதாவது அதனுடைய பாதுகாப்பு. ஏன்னா கரை அம வலுவாக இருந்தால் தான் தண்ணீர் வந்து வெளியேறாது, கரை புரண்ட வெள்ளம் வந்து மக்களை சீரழிக்காது.
ம்
அது அப்படி பண்ணாங்க. வழிபாடலில் பார்த்தீங்கன்னா பாவை நோன்பு அப்படிங்கிற ஒரு நோன்பு, வந்து தை நீராடல் அப்படிங்கிற குறித்தும் நக்கீரர் வந்து பாடல் எழுதியிருக்கார். அன்றைக்கு வந்து இந்த வைகை நதிக்கரையில் அவர்கள் பாவை நோன்பு இருந்திருக்கிறாங்க. தை மாதத்தில், மார்கழி நாட்கள்லையும் தை மாதத்துலேயும் பாவை நோன்பு நோன்று நதியில் நதிக்கரையில் போய் வணங்கி அங்கே இருக்கிற பெண் தெய்வத்தை வழிபட்டுருக்கிறாங்க, இயற்கை வழிபட்டுருக்கிறாங்க அப்படின்னு கருத்து உண்டு.
ம்
நம்முடைய காவிரி கரையில் பதினெட்டாம் பெருக்குங்கிறத நம்ம பார்த்தோம்னா இந்த பகுதியில் பெரு வெகு சிறப்பாக நம்ம வந்து நம்முடைய புது புதுமண தம்பதியர் மங்கள் நாள் வந்து அங்கிருந்து பொட்டிட்டு வழிபடுவாங்க அப்படிங்கிறது நம்முடைய காவிரி மரபு.
ம்
வைகை நதி கரை ஒரு மரபு, நம்முடைய காவிரி கரைக்கு ஒரு மரபு உண்டு. அப்படி வந்து நதியை கொண்டாடி இருக்கிறோம். அதனால் நதியை வந்து தூய்மையாக பாதுகாத்துருக்குறோம். இந்த வரலாற்று காட்சியிலையும் அப்படி தான். அதாவது அவர்களுக்கு வாரிசே இல்லைனாலும் கூட ஒரு இளைஞரை அனுப்பியே ஆகணும் ஒவ்வொரு குடும்பமும்.
ம்
ஆனால் இன்றைக்கு நவீன ஜனநாயக மரபில் இப்படியான நதிகளை நம்ம பாதுகாக்கிறோமா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறி தான். ஏன்னா அப்படி நதிகள் வந்து பாதுகாக்கப்படலை, உரிய அழகை இழந்து இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைய நம்முடைய எண்ணம்.
நல்லதுங்க. இந்த நல்ல நாளில் வந்து அதாவது இன்றைக்கி வந்து நீரோட இப்போ நீர் ஓடை, நீங்கள் சொன்ன மாதிரி குளம், குட்டை, ஏரிகள், கால்வாய், வாய்க்கால், இந்த மாதிரி நம்ம நிறைய ஆற்று, ஆறு.
ஆனால் இதை விட இதில் ஒரு முக்கியமாக இன்றைக்கி இன்றைக்கு அமைக்கிற அணைகளில் வண்டல் மண் தேங்குவதற்கு பிறகும் வண்டல் மண் அள்ளிடுவோம், அள்ளுறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. மேட்டூர் அணையில் நீண்ட காலமாக ம வண்டல் மண் அள்ளப்படலை, இப்போ அள்ளணும் அப்படிங்கிறாங்க. இது நவீன மரபு. ஆனால் நம்முடைய ஏரியினுடைய பாசன கட்டமைப்பு பார்த்திங்கன்னா மதகு வைத்திருப்பாங்க, நீர்க்குமிழின்னு சொல்லி ஒரு தூம்புன்னு வச்சுருப்பாங்க. அதனுடைய முழு கரையினுடைய தரைப்பகுதியில் ஒரு நீர் போக்கி வச்சுருப்பாங்க. இந்த நீர் போக்கியில் தண்ணீர் வந்து வெளியேறும் போது அந்த சுழற்சியோடு வருகிற பொழுது அந்த வண்டல் மண்ணு சேர்ந்து வெளியே வந்துருங்க.
ம்.
அதே மாதிரி அந்த அழுத்தத்தின் அதிகமாக தண்ணீரும் முழுமையாக வயல்களுக்கு பாயும்.
ம்.
இது வந்து தூம்புன்னு சொல்கிறதுங்க. அதே மாதிரி புலிக்கண் போல் புலியினுடைய ரெண்டு கண்ணு மூக்கு இப்படி இருக்கு இல்லையா, இப்படியான நிலையெல்லாம் இருக்கிறதெல்லாம் கூட நம்முடைய வரலாற்று ஆதாரம்.
ம்.
ஏரியினுடைய க மதகுகள்.
ம்.
இப்போ நம்ம ராசிபுரத்தில் அல்லது இங்கே இருக்கிற பெரிய ஏரிகள் எல்லா ஏரிகளையும் பார்த்திங்கன்னா அப்படியான ஒரு பெரிய இரண்டு கல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி இருபது அடிக்கு ஒரு கற்கள் நிறுத்தப்பட்டிருக்கும்.
ம். ம். ம்.
இடையில ஒரு கல் இருக்குங்க.
ம்.
அந்த கல்லுக்குள்ளே ஒரு பெருந்துளை இருக்கும்.
ம்.
இங்கிருந்து சங்கிலியில் பிணைக்கப்பட்ட ஒரு ஒரு குமிழ் போல் ஒரு இரும்பு வடிவில் ஒரு பாறை கடை கடைந்து உள்ளே வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம குளவி இருக்குல்ல, ஆட்டுக்கால் குளவி, இது மாதிரியும் கொஞ்சம் கூராகவும் அப்படி இருக்குங்க.
ம். ம்.
கோபுரம், அதாவது கோபுர கலசம் மாதிரி சொல்லலாம்.
ம்.
அது தலைகீழ திருப்பினா எப்படி இருக்குமோ அது மாதிரி போய் அந்த நீர் பாதையை அடைச்சிரும்.
ம். ம்.
ஒருவேளை அதில் அடைப்பு ஏற்பட்ட இது தான் மடையர்கள் அப்படின்னு சொல்லி உருவாக்கியிருந்தான். மடையை வந்து மூக்கை மூச்சு பிடிச்சிட்டு போய் தண்ணீரை திறந்து விடணும் ஒரு சில நேரத்தை, தவறு ஏற்படுற நேரத்தில்.
ம். ஓ!
அப்போ அவர்களுக்கு பேர் மடையருங்க. இப்போ மடையருங்கிறது யாரையாவது த சண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு சொல்லாக மாறிடுச்சு. மடையை திறந்து விடுவதற்கு பேர் ஒரு மடையர்.
ஆ. ம்.
நீர் மேலாண்மை அவ்வளோ சிறப்பாக.
அதான்.
அது மாதிரி நீர்களை பங்கிட்டு கொடுக்குறதும் கூட கால அளவுக்கெல்லாம் கூட வச்சுருந்துருக்குறாங்க.
ம்.
இத்தனை இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பானை அளவுக்கு ஒரு சிறு துளையை துவாரத்திட்டு இந்த தண்ணீர் கீழே இறங்குற வரைக்கும் நேரம் ஒரு வயல் பாஞ்சிரும்.
ம்.
அதன் பிறகு அடுத்தவங்களுக்கு பாதையை திறந்து விடணும்.
ம். ம். புரியுது.
ஒரு இரண்டு பானை இருக்கும். இப்போ நீங்கள் கடிகாரம் வந்து பார்த்திங்கன்னா மணல் துளி துளியாக போகிற மாதிரி இருக்கும் பாருங்கள்.
ம்.
அதுபோல் ஒரு சிறு துளையில் மேல் இருக்கிற தண்ணீர் பூரா கீழே இறங்குற வரைக்கும் கால அவகாசம். அந்த அவகாசம் ஒரு குறிப்பிட்ட நிலையில் நீர் வந்து எடுத்துக்கிட்டு அடுத்த வயலுக்கு அனுப்பிவிடணும்.
ம். அதான்.
இப்படி நீர் மேலாண்மைலாம் உண்டு. நிறைய கருத்து இருக்குது. இனி ஒரு நேரத்தில் அடுத்தடுத்து நம்ம சந்திப்போம்.
அதான். நல்லதுங்க. அதாவது இன்றைய இளைஞர்களும் அல்லது வருங்கால சந்ததியர்களும் ஐயா அவர்கள் குறிப்பிட்ட போல பல்வேறு விதமான முறைகளில் நீர் மேலாண்மையை வந்து மூத்த குடி, பூர்வ குடி என்று சொல்லக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ் சமுதாயம், தமிழ் இனம், இந்த தமிழ் இனம் தான் வந்து இந்த உலகத்துக்கே வந்து கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்த அந்த வாழ்க்கை முறைகளுடைய தத்துவார்த்தமான அடங்கி உள்ளதாக இருக்குது இருக்குது இருப்பையும் இருக்குது. ஆனால் இப்போது இருக்கிற இளைஞர்கள் மத்தியிலையும் வருங்கால சந்ததியர்கள் மத்தியிலையும் இந்த நீரை வந்து சுத்தமாக பயன்படுத்திக்கணும், நீர்நிலைகளை வந்து சுத்தமாக வச்சிருக்கணுங்கிற அந்த அக்கறையை நாம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொண்டு போகணும். ஏன்னா கடல்லையே கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட கழிவுகள் வந்து அந்த நீரில் இருக்கிறதா காட்டுறாங்க. அதே போல் ஆற்று நீரில் இருக்குது, ஏரிகளில், கால்வாய்களில், குளங்களில், அங்கங்கே தேங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல இதை பிளாஸ்டிக், அதாவது மக்காத பொருட்கள் எல்லாமே கூட அதில் கொண்டு போய் இப்போ போடுறதுன்ற ஒரு பழக்கம்லாம் இன்றைக்கி இருக்குது. ஆனால் ஏன் காரணம்னா அதுக்கான விழிப்புணர்வு நாம் இன்னும் கொடுக்கல. அதனால் நீரை வந்து நாம் இறைவனாகவே மதித்து வழிபடுறோம். அப்போ அந்த நீரை இப்போயாவது இனி வரக்கூடிய காலத்துலையாவது தூய்மையாக பராமரித்து அதை வந்து ஒரு கடவுள் தன்மையில் நாம் இயற்கை வடிவத்தில் இருக்கிற இறைவனை நாம் சுத்தமாக வச்சிருக்கிறதே ஒரு வழிபாடு தான் என்பதை நாம் இந்த நாளில், நல்ல நாளில் நாம் பகிர்ந்து கொண்ட கருத்து எல்லோருக்கும் நல்லதாக அமையட்டும். நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வணக்கம்.